வசுமதிக்கு 2 நாட்களாகவே லட்சுமி பற்றிய கவலைதான். லட்சுமி இவர்கள் வீட்டில் 20 வருடங்களுக்கு மேலாக குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து வரும் பசுமாடு சில ஆண்டுகளாக கறவை மறுத்து போச்சு. நேற்று காலை கணவன் வசந்தன், வசு, லட்சுமியை இன்னும் 2 நாட்களில் வந்து அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஏங்க இப்போ எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? வேற என்ன செய்ய சொல்கிற? கறவையும் நின்று போச்சு. விற்கிற விலைவாசியில் அதுக்கு புல், வைக்கோல், புண்ணாக்கு, பார்த்துக்க ஆளு கூலி இதெல்லாம் தேவையா? அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன்கிட்ட சொல்லி அவன் மாட்டை விட்டுற அதே இடத்துல இதையும் அனுப்பிடுறதா முடிவு செய்து வர திங்கக்கிழமை வர சொல்லியிருக்கேன். அதற்கு மேல் அவரிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை எனப்படவே செய்வதறியாது உள்ளுக்குள்ளேயே வேதனைப்பட துவங்கினாள். நினைவுகள் பின்னோக்கி செல்ல 20 வருடங்களுக்கு முன்பு வீட்டில் குடும்பத்தில் ஒன்றாய் அங்கம் வகிக்க துவங்கியது லட்சுமி. வசு, லட்சுமி கத்துது பாரு, அதுக்கு சாப்பிட கொடுத்தியா என்று பார்த்து பார்த்து உணவு வழங்கிய வசந்தனா இன்று லட்சுமியை அடிமாட்டிற்கு அனுப்பி வைக்க துணிந்தார். நம்ப முடியவில்லை அவளால். அத்தை பார்வதியும் தினமும் மாட்டுத் தொழுவத்தில் கோலமிட்டு சாம்பிராணி போட்டு அகத்திக்கீரை கொடுக்காமல் காஃபி கூட சாப்பிட மாட்டாள். அவ்வளவு பாசம். அழகோடு சாந்தமும் நிறைந்து பார்க்கவே பெயருக்கு ஏற்ப லட்சுமிகரமாக காட்சியளித்தது. அதன் முகத்தில் விழித்து சென்றால் காரியம் கைகூடும் என்ற நம்பிக்கை கொண்டனர். அனைவரும் தினமும் அதை கொஞ்சி பூசித்து வந்தனர். குழந்தைகளும் அதனோடு சரிக்கு சமமாக விளையாடும். குழந்தைகளை கூட முட்டாது, அவ்வளவு சாது. தினமும் 6 படி பால் கறந்த லட்சுமி எவ்வளவு வருமானமும் மகிழ்ச்சியும் ஈட்டு கொடுத்தது. இன்று அதையெல்லாம் மறந்து எப்படி இந்த மனிதரால் சகஜமாக இருக்க முடிகின்றது? லட்சுமியை தடவி கொடுத்தவாறே கண்ணீர் வடிக்க அதுவும் முகத்தை ஆட்டி ஆட்டி ஏதோ சொல்லுவது போல் தோன்றியது வசுவிற்கு. வசு, அம்மா வசு, அத்தையின் குரல் ஈனஸ்வரமாய் ஒலிக்க, வந்துட்டேன் அத்தை, குரல் கொடுத்தவாறு உள்ளே சென்றாள். சாப்பிட்டிய வசு? பார்வதி வசுவிற்கு மாமியாராக என்றுமே இருந்தது இல்லை. பெற்ற தாயை போன்றே அன்பை பொழிபவள். இல்ல அத்தை, பிடிக்கல. ஏமா ஒத்த ஆளா அந்த குடும்பத்தை கவனிக்கிற நீ நேரத்திற்கு சாப்பிட வேணாமா? உடம்பு என்னத்துக்கு ஆவறது? அந்த கடவுள் என்னத்தான் இப்படி முடமாக்கி நடமாட விடாம வச்சிருக்கான். நீ தானே உன்னை கவனிக்கணும். விழிகளில் நீர் கோர்த்து கொள்ள பார்வதி மருமகளை கடிந்தாள். மனசே சரியில்லை அத்தை. என்னாச்சு வசு? நான் ஒருத்தி 2 வருஷமா உங்க யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிட்டேன்ல. ஏன் அத்தை அப்படிலாம் சொல்றீங்க? நாங்க எப்பவாச்சும் உங்ககிட்ட அப்படி நடந்திருக்கமா? வசு கண்ணீர் மல்க வினவ, பின்ன என்னம்மா நீ சாப்பிடாம மனசு சரியில்லைன்னு இருக்க, அப்ப என்னமோ இங்க நடந்திருக்கு, எனக்கு சொல்லணும்னு உனக்கு தோணலை தானே?
அத்தை, நீங்களே உடம்பு முடியாமல் இருக்கீங்க. சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்ல வேண்டான்னு இருந்துட்டேனே தவிர உங்கள் மேலே உள்ள மரியாதை என்றைக்கும் குறையவில்லை. நம்ம லட்சுமி 2 வருஷமாக சும்மா இருக்கான், தெண்ட செலவாம். அதான் வந்த விலைக்கு அடிமாட்டுக்கு அனுப்புறதா உங்கள் பிள்ளை சொல்லியிருக்காரு. நான் எவ்வளவோ மருத்துவம் பிடிவாதமாக இருக்காரு அத்தை, அதான் கவலையாக இருக்கு. அட பாவி மவளை, எவ்வளவு பெரிய கொடுமை நடக்க இருக்கு, இதை போய் நான் வருத்தப்படுவேன்னு மறைக்க பாத்தியே. நீ ஒன்று செய்யி, உன் புருஷனுக்கு ஃபோனை போட்டு நான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறத சொல்லி வர வையி. ஐயோ, எதுக்கு அத்தை அப்படி சொல்ல சொல்கிறீங்க? ஒரு நேரம் போல இல்லாமல் பளிச்சிட போகுது. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதே, சொல்லு. சரி அத்தை என்றவள் கணவனுக்கு ஃபோன் செய்து, என்னங்க அத்தைக்கு ரொம்ப சீரியஸாக ஆயிடுச்சு, நீங்கள் உடனே வாங்க, நம்ம டாக்டருக்கு ஃபோன் செய்துட்டேன், அவரும் கிளம்பிட்டாரு. இதோ வரேன் வசு, அம்மாவை கவனமாக பார்த்துக்க. ஃபோன் செய்த அரை மணியில் வீட்டிற்குள் நுழைந்தவன், என்னாச்சு அம்மாவிற்கு, காலையில் கூட நல்லா தானே இருந்தாங்க என்றவாறே அம்மாவின் அறைக்குள் சென்றான். பார்வதியை பரிசோதிக்கும் மருத்துவரிடம், டாக்டர் என்ன ஆச்சு? 2 வருஷமா பெட்லேயே இருந்ததால பெட்சோர் அதிகமாயிடுச்சு. இனி அவங்களால இயல்பா இருப்பது கஷ்டம். என்னதான் நீங்க நல்லா பார்த்துக்கிட்டாலும் 24 மணி நேரமும் கூட இருக்கும்படி ஒருத்தரை நியமிக்கணும். தினமும் இந்த ஊசி போடணும், லோசன் தடவணும், அதுக்கு நிறைய செலவாகும். பக்கவாதம் பலமாக தாக்கினதுனால இனி இவங்களால எழுந்து நடமாட முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருப்பினும் பெட்சோர் வராமல் அவங்கள பார்த்துக்கணும்னா நிறைய செலவாகும் என்ற டாக்டர், என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. என்ன டாக்டர் சொல்லுங்க. அம்மா நலனுக்காக எதுவும் செய்ய தயாராக இருக்கேன். அம்மாவை பேசாமல் கருணை கொலை செஞ்சிடறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. இனி இவங்களால் எதுவும் பிரயோசனம் இல்லை. அதோடு இவங்களை பார்த்துக்கிற செலவு, நேரம், உடல் உழைப்புன்னு தேவையா? யோசிச்சு சொல்லுங்க என்ற டாக்டரின் சட்டையை ஆவேசமாக பிடித்தான் வசந்தன். நிறுத்துடா! அம்மாவின் குரல் கேட்க அதிர்ச்சியுடன் திரும்பிய வசந்தன், அம்மா நீயே பேசின என்றான் ஆச்சரியத்துடன். ஆமாண்டா, நான் தான். அவரை ஏண்டா சட்டை பிடிச்சி கத்துற? உன்னை போய் விக்கினான். நான் தாண்டா அப்படி சொல்ல சொன்னேன். நீயா? ஏம்மா உன் மகன் அவ்வளோ சுயநலக்காரன்னு நினைச்சியா? பின்ன என்னடா, உன்னோட அம்மா 2 வருஷமா பக்கவாதத்தில் படுத்திருக்கேன். என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சும் இவ்வளவு செலவு செய்து அன்பா பார்த்துக்கிறியே. நம்ம லட்சுமியும் என்ன மாதிரி ஒரு உசுறு தானடா. அதுவும் நம்ம குடும்பத்தில் ஒன்றா தானடா இவ்வளோ ஆண்டு காலமாக இருந்து வருது. எப்போ அதை அடிமாட்டுக்கு அனுப்ப துணிஞ்சிட்டியோ என்னையும் கருணை கொலை செய்ய வேண்டியது தானே, ஏன் யோசனை? அம்மாவின் இந்த வார்த்தைகள் அவனை பலார் பலார் என அறைந்தது போல் இருக்க வருந்தியவன், மன்னிச்சுக்கோமா, ஏதோ அவசரப்பட்டு புத்தி இழந்துட்டேன். இனி அப்படி யோசிக்க மாட்டேன். வசு, நீயும் என்னை மன்னிச்சிடுமா. தன் நண்பனை அழைத்து லட்சுமியை விற்கப் போவதில்லை என்ற தங்கள் முடிவை தெரிவித்து மாட்டு வியாபாரியை வரவேண்டாம் என கூறிவிட்டான். வசுமதி அத்தை பார்வதியின் கரம் பிடித்து கண்ணீர் விட அதில் இருந்த நன்றியை உணர்ந்தாள் பார்வதி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.